சங்கீதம் முப்பதாவது சங்கீதம், தேர்ட்டியத் சாம், ஐந்தாம் வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிக்கலாமா? ஹல்லேலூயா. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. அதை தொடர்ந்து வாசிங்க சிஸ்டர். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். ஆமென். இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, his favour is life. ஆமென். இன்னைக்கு ஆண்டவருடைய தயவை குறித்து கர்த்தர் நம்மோடு பேச போகிறார். எத்தனை பேர் ஆசையா இருக்கிறீங்க? வாஞ்சையுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்க கர்த்தர் என்றைக்குமே ஆயத்தமா இருக்கிறார். நீங்க தாகமா இருந்தா உங்களை திருப்தி ஆக்கி நடத்த அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான், ஆனா அவருடைய தயவோ ஒரு நீடிய வாழ்வு. எத்தனை பேருக்கு இன்னைக்கு அந்த வாழ்வு வேணும்? ஒரு நீடிய வாழ்வை கர்த்தர் இன்றைக்கு அவருடைய தயவினாலே பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்னும் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம், முக்கியமான வசனம். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். மூன்று வசனத்தை வாசித்து அதுக்கப்புறம் நான் அதை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன்.
ஆகையால் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்றும்.
ஆகையால் அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய தயவை கர்த்தர் இன்றைக்கு ஒரு மலை போல இந்த ராத்திரி நம்ம மேல பொழிய பண்ண போகிறார். நம்ம பாடல் பாடணும் இல்ல, முன்மாறி மழையும் பின்மாறி மழையும் கர்த்தர் நம்ம மேல பொழிய செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கு. எத்தனை பேருக்கு ஆசை வந்திருக்கு? இந்த ஃபேவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா எனக்கு அதுக்காக ஜெபிப்பீங்க. இந்த ராத்திரி நீங்க போய் தேவ சமூகத்துல போராடி எனக்கு இந்த தயவு வேணும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க ஜெபிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த வார்த்தையை கேட்டும் நம்ம கடைசி ஒரு ஐந்து நிமிடம் ஆகிலும் நல்ல ஆவியில நிரம்பி கர்த்தருடைய தயவுள்ள கண்கள் நம்மை பார்க்கும்படி அவருடைய அட்டென்ஷனை இன்றைக்கு ஆர்க்கு பக்கம் திருப்பி இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய கண்கள் பதியத்தக்கதாக நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். அல்லேலூயா. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிறது என்ன அப்படின்னா, அவருடைய தயவையும் அவருடைய உடன்படிக்கையும் ஆயிரம் தலைமுறைகளுக்கு என்ன பண்றாரு கர்த்தர் கொடுக்கிறார். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இஸ்ரவேல் கோத்திரத்துல பன்னிரண்டு கோத்திரங்கள் இருக்கு. அதுல ஒரு கோத்திரத்துக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு உங்க கண்களுக்கு முன்பாக நிறுத்த போகிறேன். இதை உபா உபாகம புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி மூன்று வாசிக்கும் பொழுது நப்தலி என்கிற ஒரு கோத்திரத்தை குறித்து, கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான். மேல் திசையும் தென் திசையும் சுதந்திரித்துக்கொள். ஹல்லேலூயா. இந்த வசனம் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, அவன் கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்திருப்பான். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இந்த நவம்பர் மாதத்தினுடைய ஒன்பதாம் தேதியில கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களை திருப்தி ஆக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஏதோ உங்களுடைய மாம்சத்தை அல்ல, உங்க ஆத்துமாவை. ஆமென். நப்தலி கோத்திரத்தின் மேல் கர்த்தர் சொன்ன ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்க ஒவ்வொருவர் மேலும் சொல்லும்படி இன்றைக்கு எங்களை அனுப்பியிருக்கிறார். நம்புறீங்களா? ஆமென். நப்தலிக்கு ஒரு ஒரு திருப்தி. என்ன திருப்தினா, கர்த்தருடைய தயவினாலே அவன் திருப்தி ஆவான். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் அவனுடைய சிரசின் மேல இருக்கும். உங்க வலது கை அப்படியே உங்க தலை மேல வச்சு சொல்லுங்க, இன்றைக்கு அவருடைய தயவு என்னுடைய உச்சந்தலையின் மேல இறங்குகிறது. இன்றைக்கு அவருடைய தயவினாலே நான் திருப்தியாக போகிறேன். I'm going to get satisfied with his favor. God's favor. கர்த்தருடைய ஆசீர்வாதம். சொல்லுங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் என் உச்சந்தலையின் மேல இறங்குகிறது. என் உச்சந்தலையின் மேல இறங்குகிறது. என் உச்சந்தலையின் மேல வாழ்நாள் எல்லாம் வாழ்நாள் எல்லாம் அவருடைய தயவுக்குள்ளாக நடக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண போறார் காட்ஸ் ஃபேவர்னால. ஆமென். அந்த அந்த திருப்தியை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, நீ மேற்கொள்ளுவாய், நீ சுதந்திரித்துக் கொள்ளுவாய். எத்தனை பேருக்கு ஆசை கர்த்தர் உங்களை ஒரு சுதந்திரவாளியாய் இந்த நப்தலி கோத்திரத்தை மாற்றினது போல இந்த எல்லைகளை விஸ்தாரமாக்குவாராக? எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்லுகிறீங்க? ஹல்லேலூயா. ஆமா, ரெண்டு பக்கமும் ரெண்டு சைட்லயும் வளர்ந்து இடங்கொண்டு பெருகுவார்களாக. ஹல்லேலூயா. நப்தலி கோத்திரத்துக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பிளெஸ்ஸிங்கை கொடுத்தார். இந்த ஃபேவர்னா என்ன? காட்ஸ் ஃபேவர். ரெண்டு விதமான ஃபேவர் இருக்கு. ஒன்னு தேவனுடைய காட்ஸ் ஃபேவர், தேவ தயவு. இன்னொன்னு மனுஷர் தயவு. ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில வேதம் முழுக்கவும் இது ரெண்டையுமே என்ன பண்ணப்பட்டிருக்கு? முக்கியத்துவப்படுத்தப்பட்டிருக்கு. தேவ தயவும் முக்கியம். சில நேரத்துல தேவன் நேரடியாக அவருடைய தயவை ஒரு மனுஷனுக்கு நேராக அனுப்புவார். அப்படி இல்லைன்னா ஒரு சில நபர்கள் வழியாக அந்த தயவை என்ன பண்ணுவாரு? அவர்களுக்கு கொடுப்பார். இந்த தயவு வந்து காமன் ஃபேவர் பத்தி நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்ல போறேன். பொதுவான தேவ தயவு. இந்த பொதுவான தேவ தயவை குறித்து சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துக்கு நேராக நீங்க திருப்புனீங்கன்னா, பொதுவாக கர்த்தர் நமக்கு பாராட்டின முதல் தயவு, the first favour ஆண்டுடைய கண்களை நமக்கு கிடைச்சது.
என் இளவயதின் பாவங்களையும்
என் இள வயதின் பாவங்களையும்
மீறுதல்களையும் நினையாதிரும்.
நினையாதிரும் கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை
கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை உமது நினைத்தருளும்.
உமது கிருபையின்படியே நினைத்தருளும். அல்லேலூயா. இந்த ஃபர்ஸ்ட் காமன் ஃபேவர், எப்பவுமே ஆண்டவருடைய மேஜையில ஆயத்தமா இருக்கிற ஒரு ஃபேவர். இந்த ஃபேவரை நீங்க பெற்றுக்கொள்றதுக்கு ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ஃபெய்த் தான். விசுவாசத்தோடு நீங்க வந்து கர்த்தருடைய சமூகத்துல வந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்யும் பொழுது இந்த பொதுவான தேவ தயவு என்ன பண்ணும் முதலாவது அப்படின்னா, it is making you an acceptable in the God's presence. சொல்லுங்களேன், அக்செப்டபிள். அவருடைய தயவினாலே தேவன் உங்களை ஏற்றுக்கொண்டார். ஆமென். அவருடைய முதலாவது பிரதான தயவு என்னன்னா பொதுவான தயவு. இந்த தயவு எல்லாருக்கும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. It is available on the table. Hallelujah. அப்படியே ரெடியா இருக்கு. விசுவாசத்தோடு தேவ சமூகத்துக்கு வருகிற யாரையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். நம்புறீங்களா? உங்களுடைய எல்லா பாவங்களையும், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும், உங்கள் மேல் எழுதப்பட்ட எல்லா கையெழுத்தையும் என் இயேசு கிறிஸ்து சிலுவையில் குலைத்து போட்டார். அல்லேலூயா. அவர் ஆணி அடைத்து வெற்றி சிறந்தார். அவருடைய முதலாவது பிரதான தயவு என்ன தெரியுமா? என் பாவத்தை மன்னித்து என்னை பாவி என்று பாராமல் என்னை நீதிமானாய் பார்த்த அவருடைய கண்கள். அவருடைய கண்கள்ல எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ஃபேவர் என்ன தெரியுமா? என்னுடைய இள வயதின் பாவங்களையும் மீறுதல்களையும் அவர் நினைச்சு அதன்படி என்னை நியாயம் தீர்க்காம இன்னைக்கு என்னை வாழ வைத்திருக்கிறார். எத்தனை பேர் அதை உணர்ந்து கர்த்தருக்கு நன்றி சொல்வீங்க? அல்லேலூயா. அதையெல்லாம் நினைத்து கணக்கில் வைத்து ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்திருந்தான்னா, you don't deserve to live this life. இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நீங்கள் பாத்திரவான்கள் அல்ல. அந்த தயவு தான் இன்னைக்கு பாத்திரவான்களாய் மாற்றி உங்களை தேவனுக்கு முன்பாக நிற்க பண்ணிருக்கு. கர்த்தருடைய சமூகத்துல தைரியமா வந்து அப்பா பிதாவே என்று கூப்பிடுறீங்களே, அது எதனால நடந்தது அப்படின்னா the favour of God. எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க? ஹல்லேலூயா. அவருடைய தயவு இல்லைன்னா, அவருடைய கண்களில் நமக்கு தயவு கிடைக்கலனா, அந்நியரும் பரதேசிகளுமா இருந்த நம்மை, தூரமா இருந்த நம்ம கர்த்தர் இன்றைக்கு மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் வந்து அவரை அனுபவித்து ஆராதிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றியிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். நிறைய பேருக்கு அந்த ஃபேவர் கிடைக்கல, நிறைய பேர் அந்த ஃபேவரை ஏற்றுக்கொள்ளல. ஆனா நீங்களும் நீங்களும் நானும் தேவனுக்கு முன்பாக நிற்கிறதே அந்த தயவுனாலதான். எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவீங்க? அப்பா, இந்த தயவுக்காக நன்றி இயேசுவே, உமக்கு முன்பாக என்னை நிற்க பண்ணியிருக்கிறீரே, குற்றம் இல்லாதவளை போல நீர் எங்களை பார்க்கிறீரே அப்பா. வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, என்ன சொல்லுது? நம்ம ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய், அவ்வளவுதானா? பிதாவுக்கு முன்பாக நம்மை நிறுத்தி இருக்கிறார். இன்னைக்கு பிதா அன்றைக்கு ஏதேன் தோட்டத்துல நடந்த மாதிரி தேவன் வந்த உடனே நம்ம போய் ஒளிந்து கொள்ள தேவையில்லை. தைரியமாய் அவருடைய கிருபாசன தண்டைக்கு நுழைய, தைரியமாய் சகாயத்தை பெற்றுக்கொள்ள, தைரியமாய் உதவியை பெற்றுக்கொள்ள கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாசலை திறந்திருக்கிறார்னா அது அவருடைய தயவினால் தான். சொல்லுங்க, I am accepted in the God's presence.
ஹல்லேலூயா. யோசுவா என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் ஒரு ஆசாரியன், கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஆனா அந்த மனுஷனுடைய வஸ்திரங்கள்லாம் கரையா இருந்ததாம். பாவ கரைகளால் யோசுவா நிறைந்திருக்கும் பொழுது அவன் வலது பக்கத்துல நின்று பிசாசு அவனை குறித்து குற்றம் சாட்டி கொண்டே இருந்தான். அவன் குற்றம் சாட்ட குற்றம் சாட்ட நெகேமியாக்கு அப்படியே வெக்கம், சாரி யோசுவாவுக்கு வெக்கம். அந்த வெட்கத்தோடு தலைகுனிந்து கொண்டிருந்த யோசுவாவுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? தூதர்களை அனுப்பி, நீ ஊழியக்காரரை அனுப்பி இந்த வஸ்திரத்தை மாற்று, அவனுக்கு ஒரு புதிய வஸ்திரத்தை கொடு. அந்த வஸ்திரத்துல ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, அந்த வஸ்திரத்துக்கு மேல யோசுவாவின் சிரசின் மேல வைக்கப்பட்டது என்னன்னா ஒரு பாகை. அல்லேலூயா. உங்க தலை மேல இன்னைக்கு அந்த ஆசாரிய அபிஷேகம் இருக்கிறது. ஆமென். உங்க தலையின் மேல கர்த்தர் அந்த ஆசாரிய அபிஷேகத்தை வச்சிருக்கிறார். ராஜாக்களுடைய அபிஷேகம், ஆசாரிய அபிஷேகம் வேற, ராஜாவின் அபிஷேகம் வேற. அல்லேலூயா. ராஜா ஜெயிச்சு யுத்தம் பண்ணி மேற்கொள்வார், ஒரு விக்டரி. ஆசாரியன் சகிச்சு விக்டரி. அல்லேலூயா. ஒரு சில யுத்தங்களை நம்ம எப்படிதான் ஃபைட் பண்ணி ஜெயம் கிடைக்கும், ஒரு சில விஷயங்களுக்கு சகிச்சு ஜெயம் கிடைக்கும். ஆமென். இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியர், அவர் சகித்து சிலுவையில் ஜெயம் பெற்றார், யுத்தம் பண்ணல. அல்லேலூயா. ஆனா திரும்பி ராஜாவா வருவார், ராஜாதி ராஜாவா வருவார். அப்ப சகிக்க மாட்டாரு, பொறுக்க மாட்டாரு. அப்ப ஒரு ஆட்டை போல இருக்க மாட்டாரு. இங்கிலீஷ் பாட்டு, ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். Who is like him, lion and the lamb, seated on the throne. வெளிப்படுத்தின விசேஷத்துல he is lion and the lamb. அவர் யூத ராஜ சிங்கமும் அவர் ஆட்டுக்குட்டி. அவர் யூதராஜ சிங்கமும். அந்த வெளிப்படுத்தின விசேஷ வாசிங்கன்னா வாசிச்சீங்கன்னா, இதோ நான் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை காண்கிறேன். அடுத்த வசனத்துல அவர் யூதராஜ சிங்கமா இருக்கிறார். எப்படி ஒரு சிங்கமாவும், ஏன்னா அதுதான் அனாயிட்டிங். அவர் மேல என்ன அனாயிட்டிங் இருந்ததுன்னா, he had the king anointing and ரெண்டுமே இருந்துச்சு, ஆசாரிய அபிஷேகம். இன்னைக்கு சொல்லுங்களேன், உங்க தலை மேல கர்த்தர் அவருடைய தயவு பாவியா இருந்த நம்மை இன்றைக்கு ராஜாவாய் ஆசாரியராய் மாற்றியிருக்கிறது. ஆமென், ஆமென். பாவியா இருக்கிறவங்க தான் குன்றி குறுகி ஒளிந்து கொள்ள வேண்டும். நீங்க ராஜாவும் ஆசாரியர்களும் சிங்கம் போல நடந்து வந்து தேவ சமூகத்துல நின்று, அல்லேலூயா. உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் ஆசாரியர். ஆமென். நீங்க தான் தூபம் போட்டு தேவனுடைய சுகந்த வாசனையை மேல அனுப்பி கர்த்தருடைய ஃபேவரை இறக்கி கொண்டு வர்றவங்க. நோவா ஒரு ஆசாரிய அபிஷேகத்தை பெற்ற மனுஷன். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, Noah found favour in the eyes of God. Noah கர்த்தருடைய கண்களில் கிருபை பெற்றான். அந்த கிருபையை ஃபேவர் தான் சொல்லுது. அந்த ஃபேவர் அவரை சந்தித்த பொழுது அவர் சுத்தமான பலிகளை நோவா செலுத்தின உடனே அந்த வாசனை பரலோக ராஜ்யத்திற்கு போய் அவர் இறங்கி வந்து, ஹல்லேலூயா, அவரையும் அவருடைய தலைமுறையும் ஆசீர்வதிச்சார். சொல்லுங்க, நான் தான் ஆசாரியன்.
நான் ராஜா. கர்த்தருடைய தயவு உங்களுக்கு கொடுத்தது என்ன தெரியுமா? உங்களுடைய பொசிஷனையே மாத்திருச்சு. ஆமென். உன்னதங்களில் உங்களை கர்த்தர் உட்கார செய்திருக்கிறார். நிறைய பேருக்கு தெரியல. இப்ப நீங்க எங்க உட்கார்ந்துருக்கிறீங்கன்னு கேட்டா என்ன சொல்வீங்க? முடிச்சூர்ல ஆர்க்குல உட்கார்ந்துருக்கிறோம். இது பிசிக்கலா நீங்க எங்க உட்கார்ந்துருக்கிறீங்களோ, பிசிக்கலா நீங்க உட்கார்ந்த இடம் எது? பிளாக் கலர் சேர்ல. ஸ்பிரிச்சுவலா நீங்க எங்க உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஸ்பிரிச்சுவலா எங்க சிஸ்டர் உட்கார்ந்துருக்கோம்? நாங்க படுத்து தூங்கிட்டோம்ல. ஆனா வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய தயவை சந்தித்து கர்த்தருடைய ரத்தம் அவர் சிந்தி பரலோக ராஜ்யத்துல தேவன் போய் உன்னதத்துல உட்கார்ந்தாராம். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நம்மையும் உன்னதங்களில் உட்காரவும் செய்த இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அப்படின்னா it is not past tense, உட்கார போறோம்னு இல்ல, இப்பதான் உன்னதங்கள்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய பிரகாரம் அபிஷேகம் பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் எங்க உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? உன்னதங்கள்ல. ஹல்லேலூயா. அதனாலதான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பரலோகத்தில் எதை கட்டினாலும் அதை பூலோகத்தில் என்ன பண்றீங்க? நீங்க உன்னதத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்களுக்கு கீழே தான் பிசாசுடைய டெரிட்டரியே இருக்கு. If a man opens his eyes, ஆவிக்குரிய கண்களை திறந்து பார்த்தா நீங்க உன்னதத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே ஒரு ரெல்ம்ல தான் பிசாசே ஒர்க் பண்றான். அதனால மேல உட்கார்ந்து ஸ்பிரிச்சுவலி என்ன சொல்லணும்? கட்டு அப்படின்னா கட்டப்படணும், இடிந்து போ அப்படின்னா இடிக்கப்படணும். ஹல்லேலூயா. அந்த அத்தாரிட்டியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்காரு, நம்புறீங்களா? கர்த்தருடைய தயவு நமக்கு செய்தது என்ன தெரியுமா? பாவி என்று அழைக்கப்பட வேண்டிய நம்மை கர்த்தர் நீதிமான்களாய் மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. A common favour. என் பாவத்தை கர்த்தர் நினைக்கல. ஒருவேளை இங்க குற்ற மனசாட்சியோடு யாராவது உட்கார்ந்துருக்கீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஃபேவர் இன்றைக்கு உங்களை சந்திக்கிறது. உங்க இள வயதின் பாவங்களை கர்த்தர் இந்த ராத்திரி உங்களுக்கு மன்னிக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க செய்த குற்றங்களை மீறுதல்களை மன்னிக்கிற ஒரு தேவ தயவு இந்த ராத்திரி உங்களை சந்திக்கிறது. இனி நீங்க அதை குறித்து புலம்ப வேண்டியதில்லை. இனி அதை நினைச்சு நினைச்சு என்ன பண்ண வேண்டியதில்லை. ஒருவேளை உங்க அப்பா அம்மா அதை நினைச்சு நினைச்சு உங்களை திட்டிட்டு இருக்கலாம். உங்க சொந்தக்காரங்க நீங்க செய்த தவறை சொல்லி சொல்லி உங்களை குற்றப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் அதை முதுகுக்கு பின்பாக எறிந்து விடுகிறேன். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவாய் உங்களுடைய என்னுடைய பாவங்களை விலக்குகிற தேவ தயவு இன்றைக்கு நம்மை சந்திக்க போகிறது. அல்லேலூயா. இந்த ஃபேவரை பெற்றுக்கொள்றதுக்கு ஒண்ணுமே தேவையில்லை, just faith. Hallelujah. The second favour, முக்கியமான ஒரு ஃபேவருக்கு நம்ம போக போறோம். அது நான் சொன்னது காமன் ஃபேவர். ரெண்டாவது என்னோடு கூட சேர்ந்து ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஒரு மனுஷனுடைய ஜெபம் அது, ஒரு ஒரு பிரேயர் ஃபார் அ ஃபேவர். ஆ வாசிங்க சிஸ்டர்.
எஜமானாகிய ஆபிரகாமும் தேவனாயிருக்கிற கர்த்தாவே,
என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே,
இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும்.
சித்திக்க பண்ணி தயவு செய்தருளும். ஹல்லேலூயா. இந்த ரெண்டாவது ஃபேவர், முதல்ல சொன்னேன் அக்செப்டபிள். கர்த்தருடைய சமூகத்தில் நம்மளை என்ன பண்ண வச்சுச்சு அந்த ஃபேவர்? முதல்ல அக்செப்டபிள். இப்ப ரெண்டாவது ஃபேவர் என்ன அப்படின்னா அப்ரூவல். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு அதுக்கு வந்திருப்பீங்க? நிறைய பேர் இங்க அப்படி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெட்டிஷனோட வந்திருப்பீங்க. ஆமென். எத்தனை பேருக்கு வேணும் அந்த பெட்டிஷனுக்கு கீழே சைன் போட்டு ஒரு முத்திரை அப்ரூவ்ட்? எத்தனை பேருக்கு வேணும்? என் பேப்பர் சாங்ஷன் ஆகணும், என் ஜெபம் கேட்கப்படணும். இன்னைக்கு கர்த்தருடைய ஃபேவர் உங்களை சந்திச்சதுன்னா, கர்த்தருடைய தயவு உங்களை சந்தித்ததுன்னா, நீங்க கேட்கிற யாவையும் கர்த்தர் அப்ரூவ் பண்ண போறார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் ஓகே அப்ரூவ்ட்னு சொல்ல போறார். நம்புறீங்களா? எனக்கு இப்ப சொல்லுங்க, எனக்கு அந்த தயவு வேணும் சிஸ்டர். டெஃபினெட்லி நமக்கு அந்த தயவு வேணும். ஆமென். அந்த மனுஷன் ஜெபிக்கிற ஒரு ஜெபம் என்ன? ஒரு ஜெபம் தயவு. ஆபிரகாமுக்கு தயவு பண்ணுங்க. ஒரு பெண்ணை காண்பிச்சு கொடுங்க. என்ன தயவு? ஒரு பெண்ணை காண்பிச்சு கொடுங்க. எங்க எஜமான் முழுமையா நம்புறாரு, அவங்க பிள்ளைக்கு ஒரு தேவ பக்தி உள்ள பிள்ளை கிடைக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த ஜெபத்தை செய்து விட்டு பார்த்த உடனே அங்க என்ன, யார் ஓடி வரா? ரெபேக்கா ஓடி வந்து அவ எதிர்பார்த்ததை விட அதிகமா செய்து, அல்லேலூயா, ஒட்டகத்திற்கும் வார்த்து அவ ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் அப்ரூவ் பண்றார். அல்லேலூயா. அந்த மனுஷனுடைய ஜெபம் கேட்கப்பட்டு, நல்லா சொல்லுங்களேன், உங்க உதடுகளால் நீங்கள் ஜெபிக்கிறதை உங்கள் கண்கள் பார்க்க கர்த்தர் செய்வார். இந்த ஃபேவர் உங்களை சந்திச்சா என்ன நடக்கும்? இந்த ஃபேவர்க்குள்ள நான் நடந்தா எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க வார்த்தையாய் சொல்லுகிறதை உங்க கண்கள் பார்க்க செய்வார். உங்க காதுகளில் கேட்கிறதை உங்கள் கண்கள் பார்க்க செய்வார். நம்புறீங்களா? உங்க காதுகள் கேட்டிருக்கும். உங்க காது கேட்க கர்த்தர் ஒரு சில வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு சொல்லியிருப்பார். நான் இதை செய்வேன், நான் இதை செய்து முடிப்பேன். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேறணும்னா இந்த ஃபேவர் உங்களை சந்திக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. நம்புறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு எனக்கு அந்த ஃபேவரை கொடுக்க போகிறார். அந்த ஃபேவர் உங்களை சந்திக்கும் பொழுது உங்களுடைய எல்லாவற்றையும் ஆண்டவர் அப்ரூவ் பண்றார். அந்த மனுஷனுடைய ஜெபம், தேவனே நீங்க ஆபிரகாமுக்கு தயவு கிடைக்க பண்ணுங்க, தயவு கிடைக்க பண்ணுங்க. இந்த அப்ரூவலுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன? நான் ஜெபிக்கிற ஜெபங்கள் கேட்கப்பட்டு அதனுடைய பலனை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். வேத புத்தகத்துல நிறைய பேர் இப்படி என்ன பண்ணியிருக்காங்க, பெட்டிஷனோட போயிருக்கிறாங்க. எஸ்தர் ராஜாத்தி ஒரு பெட்டிஷனோட போனாங்க. அந்த ராஜாத்துடைய ஜெபம் என்ன பண்ணப்பட்டது? விண்ணப்பம் கேட்கப்பட்டது. நெகேமியா ஒரு விண்ணப்பத்தோட ராஜாக்கு முன்னாடி போறார். அந்த விண்ணப்பம் என்ன பண்ணப்பட்டது? கேட்கப்பட்டது. எஸ்ரா ஒரு விண்ணப்பத்தோட போறார், அந்த விண்ணப்பம் கேட்கப்பட்டது. இவர்களெல்லாம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க நினைப்பதை விட அதிகமாக கர்த்தர் அவர்களுக்கு செய்தார்.
ஆமென். ஒரு மனுஷருடைய தலையின் மேல அந்த ஃபேவர் இருந்தா, அந்த நப்தலியின் மேல அந்த ஒரு ஃபேவர் இருந்தது. தயவினாலே உன்னை திருப்தி ஆக்குவேன். அந்த தயவு உங்களுக்கு மேல இருந்தா நீங்க கேட்பதை பெற்றுக்கொள்வீங்க. நீங்க கேளாத நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. ஆமென். தேவ சமூகத்துல நீங்க சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் நம்புகிறேன் உம்முடைய தயவுள்ள சித்தத்தினாலே. சொல்லுங்க என் கூட சேர்ந்து, உம்முடைய தயவுள்ள சித்தத்தினாலே எனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. அல்லேலூயா. ஒரு ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக ஒருவேளை நீங்க ஜெபத்தோட, நான் இதுக்காக ரொம்ப வருஷமா ஜெபிக்கிறேன், இந்த காரியம் நடக்க நான் ரொம்ப நாளா ஜெபிக்கிறேன், ஆனா எனக்கு இன்னும் அந்த அப்ரூவல் வரல. ஒரு சில பேருக்கு ஒரு சில நபர்கள் கையெழுத்திட்டா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம். You are waiting for a signature, you are waiting for approval. இயேசுவின் நாமத்துல அந்த ஃபேவர் உங்க மேல இருந்தா நீங்க போய் கேட்கிறதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். எஸ்தர் ராஜாத்தி மேல அந்த ஃபேவர் இருந்தது, ஆமா தானே? அதனால தான் எஸ்தர் ராஜாத்தி போய் கேட்கும் பொழுது ராஜா சொன்ன வார்த்தை என்ன சொல்லுங்க? என்ன சொன்னாரு? பாதி அவருடைய தலைமைக்கு கீழே எல்லாம் இருக்கிற இந்த ராஜ்யத்துல பாதியை கூட உனக்கு நான் தருகிறேன். ஆமென். ஒரு ஒரு மேல ஃபேவர் இருந்தா அவங்க கேட்கிறதிலும் அதிகமாய் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். எத்தனை பேர் அந்த ஃபேவரை ருசி பார்த்துருக்கிறீங்க? என் லைஃப்ல இது வரைக்கும் I have I have tasted that favour. ருசி பார்த்துருக்கிறீங்க. ஒரு சில பேர் தான் கை தூக்குறீங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கல. கிடைக்கலன்னா பரவாயில்ல, that's okay. இயேசுவின் நாமத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அந்த ஃபேவருடைய நாட்கள் உங்களுக்கு துவங்கட்டும். இது வரைக்கும் நீங்க கேட்டு கேட்டு பார்த்தீங்க, கிடைக்கல. பேசி பேசி பார்த்தீங்க, மாறல. சொல்லி சொல்லி பார்த்தீங்க, திருந்தல. ஆனா அந்த ஃபேவரோட இன்னைக்கு நீங்க புறப்பட்டு போக போறீங்க. நீங்க கேட்கிறதிலும் அதிகமாய் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தின் மேல இருந்த ஃபேவர், உங்க தலை மேல கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. அடிக்கடி இப்படி ஜெபிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கட்டும். ஆமென். அல்லேலூயா. உங்களுக்காகவும் நீங்க ஜெபிக்கணும். ஒரு எக்ஸசைஸ் தான் இதெல்லாம். என்னன்னா ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ். வலது கையை தூக்குங்கள், உங்க தலை மேல வைங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்படி சைட்ல வைங்க, உங்க குடும்பத்துக்காக உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்படி நேரா வைங்க, ஊழியத்துக்காக தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. முடிஞ்சுதா எக்ஸசைஸ்? ஆமென். உங்க கையில அவ்வளோ பவர் இருக்குங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அவ்வளோ வல்லமை இருக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? ரெண்டு கையும் உயர்த்தி ராஜாமத்துல முழங்கால் படிட்டு நீங்க ஜெபிச்சு பாருங்க. ரெண்டு கைகளும் உயர்த்தி, ஆண்டவரே அர்ப்பணித்தே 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 நான் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணி.